இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods. உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. Hello friends, welcome to Hema's Kitchen. நான் வீட்டுக்காரரு தேவா 3 பேர் வந்து மதுரைக்கு போகிறோம், கல்யாணத்துக்கு போகிறோம். பிருந்தா வந்து செங்கல்பட்டில் வந்து ஏறிப்பா. இப்போ வந்து நாங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அது பாப்பா ஐ செல்ல மயிலே வந்தாச்சாட நீனு. ஊ பிஸ்கட் பிஸ்கட் டாய் அப்படி பையா வந்துட்டியா நீனு? அவ்வாட்ட வந்துட்டியா? வந்தாச்சு. பிருந்தாவும் மாப்பிள்ளையும் பேரனும் வந்துட்டாங்க. அம்முச்சல்லா அம்முச்சல்லா ஓண்டிட்டங்க. இந்த பிள்ளைய பஸ் ஸ்டாப்லங்க நிற்க சொல்லிட்டு டிரைவர் வந்து நிப்பாட்டாம போயிட்டாங்க. எவ்வளோ தூரம் போய் அப்புறம் இப்படி இறங்கி ஓடி போய் ஆட்டோவை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க 3 பேரையும். பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்டுறதுக்கு மறந்துட்டாரு டிரைவரு. நீ உங்கள் அப்பா, நீ வண்டி வந்த உடனே நீ அப்பாவையும் அம்மாவையும் தூக்கிட்டு ஓடி வர வேண்டாமா? கூட்டிகிட்டு கையை காட்ட வேண்டாம்.
கையை காட்டு, கையை காட்டு.
வந்தாச்சு, மதுரையிலே இறங்கிட்டோம் நாங்க. மதுரையில தான் கல்யாணம், அதனால மதுரையில இறங்கியாச்சு. நம்ம அது பாப்பாக்கு குட் மார்னிங் சொல்லுவோமா? அது பாப்பா குட் மார்னிங் சொல்லு.
வணக்கம், welcome to Day One Studio Apartment. என் பேர் Agni mithra. நான் தான் வந்து இந்த இடத்த ரன் பண்ணுறேன்.
இந்த இடம் வந்து ஸ்பெஷலி டிசைன்ட் ஒன் சென்ட் தான், but it has 3 floors, parking, living room, kitchen, 2 bathrooms including sit out balcony மாதிரி வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது வந்து கருப்பாரணி பக்கத்தில் வந்து நாங்கள் வந்து தனியாக ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல வந்து இதை கட்டியிருக்கோம். அண்ட் யா, எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. So just give us a call. ஒரு நைட்டுக்கு வந்து 3200 நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ டெஃபினெட்லி வந்து நீங்கள் வந்து பேசி எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். புக் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வந்து எனக்கு சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் வந்து நாங்கள் கீழே கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
Okay madam, okay madam, thank you so much.
தேங்க்யூப்பா.
Thank you.
மகிழ்ச்சி. இந்த வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். அந்த வீடோட டூர் பார்த்துடலாமா? சின்ன டூர். உள்ளே என்ட்ரானோடனே ஒரு ஹால், ஹால் கம் கிச்சன். இங்கே வந்து டைனிங் டேபிள் இருக்குது. ஹால் பாருங்கள். இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சோஃபா கம் பெட் இது. இங்கே வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து முன்னாடி இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ், இங்கே உள்ளே அப்படி ஸ்டெப்ஸ் ஏறி மாடிக்கு. இங்கே நம்ம வந்து ஃபேமிலியாக வரோம், வந்து தங்குறதுக்கு நமக்கு வேணும் அப்படிங்கிற போது இந்த மாதிரி இடத்த நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு கிச்சனில் வந்து நமக்கு சமைக்கிறதுக்கு எல்லாமே வந்து நமக்கு இது இங்கே வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது, அவன், அப்புறம் வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது. இங்கே பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே உள்ளே பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு குக் பண்ணுறதுக்குள்ள வெசல்ஸ் எல்லாமே இங்கேயே கொடுத்துருக்குறாங்க. இங்கேயே எல்லாமே இருக்குது. சிம்பிளாக வந்து நம்ம சமையல் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுக்காக இதை சூஸ் பண்ணேன் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆதிரனுக்கு வந்து சமையல் பண்ண வேண்டியிருந்துச்சுல, அதனால் இங்கே நான் வந்து செலக்ட் பண்ணேன். எங்களுக்கு கடைசி நேரத்தில் எங்களுக்கு ரூமே கிடைக்கல. எங்களுக்கு காலையில் 12 மணிலேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து இறங்குறது 6 மணிக்கு. 6 மணிலேருந்து அப்புறம் 10 மணி வரைக்கும் நாங்கள் எங்கே இருக்கிறது? 12 மணி வரைக்கும் குழந்தைய வச்சுட்டு எங்கே இருக்கிறது? அதுக்காக தான் ரொம்ப தேடி தேடி பார்த்து கடைசியில் இந்த வீடு கிடச்சிட்டு சூப்பராக இருக்குது இந்த வீடு. இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா மாட்டுத்தாவணிலேருந்து பக்கம் தான் இந்த வீடு. இது நாங்களே எதிர்பார்க்கல இந்த மாதிரி இவ்வளோ விதம் இந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சன் இருக்குதா, இங்கே வந்து ஒரு சின்ன டைனிங் டேபிள் இருக்குது. இங்கே வந்து ஒரு பால்கனி. காலையில் நல்லா கிழக்கு வாசல், நல்லா அப்படியே சன்லைட்டோட நல்லா இருக்குது, காற்றோட ஜில்லு ஜில்லுன்னு. அவங்களாம் வெளியே போயிருக்கிறாங்க. இங்கே இருக்குதா. அப்புறம் வந்து மேலே மாடிக்கு போகலாம். இங்கே எல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு பாத்ரூம். மாடிக்கு ஏறி போகலாம்.
வரவா?
நானே போயிடுறேன். மாடிக்கு ஏறி போகலாம். மாடியிலேருந்து பார்க்கும்போது இந்த வியூ எப்படி இருக்குது.
இங்கே மாடி ஏறி இருந்தோடனே இங்கே ஒரு ஆர்ட் இருக்குது. இது இங்கே ஒரு பிக்சர் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து இங்கே ஒரு பாத்ரூம். இங்கே உள்ளே வந்தேன்னா இங்கே ஒரு பெட்ரூம். பாருங்கள், எல்லாமே வந்து பழங்காலத்தில் இருக்கிற மாதிரியே வந்து பார்த்து பார்த்து எல்லாமே எடுத்து வச்சுருக்குறாங்க பாருங்களேன். செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்ட்டிஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து தொங்க போடுறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் பெரியம்மா வீட்டிலலாம் இதை பார்த்துருக்குறேன். நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்தது இந்த மாதிரி இதெல்லாம். இங்கே பெட் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இது வந்து ஃபேமிலியாக வரவங்க இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம லாட்ஜ் போட்டாலும் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து தனித்தனியாக தான் ரூம் கொடுத்துருவாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்க முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றாவே இருக்கலாம். மாப்பிள்ளை பிருந்தா அது குட்டிங்க மேலே இருந்தாங்க, நான் தேவா வீட்டுக்காரர் எல்லாம் கீழே இருந்தோம். எல்லாம் ஒன்றாவே இருந்தோம், நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து எல்லாம் ஃபேமிலியாக எல்லாம் ஒன்றா இருக்கணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாராவது வரீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு இந்த வீடு. சரி உங்களுக்கு காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் காட்டுறேன். அவங்கள்ட்ட தான் கேட்டேன், இந்த மாதிரி யாராவது வந்தால் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டபோது அவங்க வந்து ஃபோன் நம்பரும் கொடுத்தாங்க. இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, அங்கே ஒரு பீரோல். மாடி ஏறி வந்தேன்னா அதான் இழைக்குது. ரீசனபிளாக தான் இருக்குது. நம்ம அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழேயே வந்து ஒரு இன்சார்ஜ் ஒருத்தங்க இருக்காங்க. நமக்கு என்ன வேணுனாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க அவங்க. ரொம்ப லேட்லாம் பண்ணுறது கிடையாது. காலையில் எழுந்தோடனே காஃபி கேட்டோம்னா காஃபி என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே பக்கத்துலேயே தான் இங்கே இருக்குது. இங்கேருந்து போன உடனே லெஃப்ட் சைடில் திரும்பினேன்னா அம்சவல்லி ஹோட்டல் இருக்குது. இந்த சைடில் எல்லா ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப பக்கமாக தான் இருக்குது எல்லாமே. இது மேலேருந்து வியூ. எங்கள் பெட்டியெல்லாம் அப்படியே இருக்குது. இனிமேல் தான் எல்லாம் எடுத்து வைக்கணும். சரி கீழே போகலாம். சரி தேவா கிளம்பலாமா? மழை பெஞ்சிட்ருக்குது, அதனால தான் சில்லுன்னு இருக்குது. நான் உங்களை வெளியே இதை காட்ட முடியல, இன்னொரு இதில் நான் காட்டுறேன், கிளிப்பிங்ஸ் போடுறேன் பார்த்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு காற்று வருதுல்ல தேவம்மா, சூப்பராக இருக்குது.
ஃபேன் போட்டிருக்கேன்ல அதான்.
ஃபேன் போட்டால் காற்று வரும், நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இவனுக்கு ஒருத்தன், இவன் பார்த்தாலும் அம்மாவை வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓட்டிக்கிட்டே.
ம்.
எந்த தங்கமே மாமா என்ன பண்ணுறாரு?
நாங்கள் வந்து இங்கே ஸ்டே பண்ணியாச்சு.
ஒரு கிச்சன் இருந்துடக்கூடாது, உடனே வந்து யூஸ் பண்ணிடுறது.
டேய், அது மாதிரி தானே இது பண்ணது. சரி, அவனுக்கு வேற நம்ம இப்போ சாப்பாடு கொடுக்கணும்ல. நாங்கள் வந்து இங்கே ஸ்டே பண்ணியாச்சு. இது என்னது பார்த்தோன்னா ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து கிச்சன் இருக்குது, இங்கே கீழே ஒரு ஹால், மேலே ஒரு ரூம் இருக்குது.
வீடு தான்.
நாங்கள் வந்து அதுக்கு வந்து நம்ம ஏதாவது சமைக்கிறதுக்கெலாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். சூப்பராக இருந்தது வீடு. நான் என் வீடை வந்து உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். இது வந்து நாங்கள் எப்போ சாப்பிட்டுட்டு சரி காஃபி குடிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து கோவிலுக்கு போகிறோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சு இது ஆது பிறந்ததுக்கப்புறம் இன்னும் நாங்கள் கோவிலுக்கே வரலை, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே வரல. அதனால தான் இங்கே மதுரைக்கு வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இங்கே நாங்கள் இது ரெடி ஆகி நாங்கள் அப்படியே நாங்கள் வந்து கோவிலுக்கு போக போகிறோம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
அம்மா காஃபி போட்டாச்சா?
இதோ
இங்கே வந்து நீங்கள் தான் சமையலாமா?
சமைக்கலாம் இல்லை, காஃபி மட்டும்தான்.
காஃபி மட்டும்தான்.
சரிம்மா.
இது நல்லா இருக்குல்ல? குற்றாலத்துக்கு போய் சமைச்ச மாதிரி இருக்குதுல்ல?
ஆ,
பிடிச்சிருக்கா இடம்?
நல்லா இருக்கு. இது இந்த மாதிரி எலக்ட்ரிக் இதெல்லாம் இருக்குன்னு நினச்சேன்னா நான் அவனுக்கு கெட்டிலே எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டேன்.
கெட்டில் இருந்தா அச்சா, இது அவசர அவசரமாக கடைசி நேரத்தில் தான் புக் பண்ணோம்.
கெட்டில் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதான் அதான்.
நம்ம அந்த இதுலேயே இருந்ததுனால
ம்.
எல்லாம் நேற்று பார்சல்லாம் ஃபுல்லாக அனுப்பிடலாம். அப்புறம் 3 நாள் ஊருக்கு போக வேண்டியிருக்குதுல்ல, அதனால அவசர அவசரமாக அனுப்பிட்டு இருந்தோமா.
அதான் அதான். ஆ ஆ. நான் இவனுக்கு கெட்டிலு கரண்டி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
எதுவுமே தேவையில்லை, எல்லாமே பாட்டி நிறைய அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. என்ன சீனி போடணும்
சீனி கொண்டு வந்தீங்களா?
எல்லாம் நான் கொண்டு வந்துட்டேன்.
ஓ, புக் பண்ணோடனே இதெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா?
ஆமாம், அவங்க சொன்னாங்களா அதெல்லாம் இதே மாதிரி காஃபி பொடி எடுத்தாச்சு, இதை எடுத்துட்டேன். இப்போ வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆக்சுவலாக நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு பால்கனி இருக்கு. பால்கனி. அவன் இப்போ என்கிட்ட வரணும். என்கிட்ட வந்துட்டா அவர் அமைதியாயிடுவார்.
உங்க அம்மா அவங்க தானா? உங்க அம்மா அவங்க தானா? உங்க அம்மாட்ட மட்டும் தான் இருக்கணும், வேற யார்ட்டையும் வரக்கூடாது. மாமா, உங்க அம்மாவும் மோசம் தானே, எங்க அம்மாவும் மோசம்தான். என்னை தூக்கவே மாட்டாங்க மாமா. ரெண்டு மாமா ரெண்டு அம்மாவும் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? வடை, இங்கே காஃபி குடிக்கலாமாடா? நம்ம காஃபி குடிக்கலாமாடி தங்கமே? காஃபி காஃபி தாத்தா, வடையும் ரெடி தாத்தா, வாங்க. இந்தாங்க.
சாக்கு.
Breakfast time 9 to 10.
போதும் போதும். இன்னும் அடுத்த தாத்தா வடை சாப்பிட்றாரு.
இந்த வடை வேண்டாம்.
நான் சாமி கும்பிடுறேன்.
தாத்தா எனக்கு ஒரு வாய் கொடுங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா.
இந்த வடை பருப்பு வடை. அவராக எடுத்து சாப்பிட்றாரு பாரு.
விருந்த விடு விருந்தா
எதை எடுக்கலாம்னு யோசிக்கிறப்பல. ஆ அதான்.
நான் கையில் வர மாட்டேது.
ஆ
ஆதிரன் நோ.
விடு விடு அஜு.
சூடாக இருக்கும்.
இல்லை இல்லை ஆறிடுச்சு.
இல்ல இல்ல ஆரிதான்.
இரு அஜுமா.
பிச்சு பிச்சு
பிச்சு
ஆதிரன் நோடா.
நான் பையனுக்கு உளுந்தங்களி கிண்டிட்டு ஆதிரனுக்கு
உளுந்தங்கடியா?
உளுந்தங்களி நீ வீட்டிலே ரெடி பண்ணிட்டியா?
உளுந்தங்கஞ்சி. உளுந்தங்கஞ்சி.
வீட்டிலே ரெடி பண்ணது நீனு?
ஆமா, வறுத்து கழுவி காய போட்டு வறுத்து அரைச்சி வச்சு.
ஆ
வீட்டில் இருந்தால் ராகி கொடுப்போம்.
ஆ
ராகி நைட் ஊற வச்சு ராகி பால்.
தம்பி
சரி.
இப்போ இந்த மாதிரி டைம்ல வரும்போது, இப்போ இந்த மாதிரி
நாடகம் தானே?
ஏன் அஜும்?
ஊருக்கு வந்தனால இருந்தது.
பிருந்தா அவளாக மெஹந்தி போட்டிருக்கிறா பாருங்க. தெரியல, இப்படி தெரியுது.
இப்படி இப்படி காட்டணும் இங்கே, அப்பதான் பேர் தெரியும். கம்பன் ஆதிரன்.
சூப்பர்.
இந்த பின்னாடியும் போட்டு
ஆ சூப்பர்.
எங்க பின்னாடி எங்க?
பூ இருக்குதா?
ஓ.
ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் எல்லாம் அப்படியே கிளம்பி அருப்புக்கோட்டைக்கு போயிட்டுருக்குறோம். மதுரையில் தான் கல்யாணம், மதுரை கோச்சடையில். அதனால் வந்து எல்லாருமே மதுரைக்கு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து 11 மணிக்கு தான் கிளம்பி கோயிலேருந்து வந்து நாங்கள் அருப்புக்கோட்டைக்கு போகிறோம். அவங்க எல்லாம் காலையிலே 7-8 மணிக்கெல்லாம் வந்து மதுரைக்கு வந்துட்டாங்க. மாமா பார்க்க வேண்டியிருந்துச்சு. மாமாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அத்தை மாமா வரல. அம்மா வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா, பெரியம்மா, இன்னொரு பெரியம்மா எல்லாருமே வந்து ஊர்லேயே இருந்துட்டாங்க. சரி அவங்கள பார்த்துட்டு வந்துடலாம், அம்மாவையும் அத்தை மாமா அம்மாவெல்லாம் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் அருப்புக்கோட்டைக்கு போயிட்டுருக்குறோம். அன்றைக்கி அருப்புக்கோட்டை நல்ல வெயில். வந்து இறங்கினோடனே எல்லோரும் அப்படி அப்படியே தூங்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஆதிரனுக்கு காய்ச்சல், கோல்டு, பிருந்தாவுக்கும் உடம்பு சரியில்லை. வந்தோடனே எல்லாருமே தூங்கிட்டாங்க. இவனா நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருந்தான் பேரன். ஏன்னா தொட்டில் நினப்பு வந்துடுச்சு அவனுக்கு, அதனால் அழுதுகிட்டே இருந்தான். வந்தோடனே சரின்னு சொல்லி அத்தை தொட்டில் கட்டி தூங்க வச்சிட்டோம். தூங்குனது தான். அதுக்கப்புறம் எழுந்திருப்பான்னு பார்த்தா எழுந்திருக்கவே இல்லை. சரி எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. சரி போய் அம்மாவை பார்த்துட்டு அம்மாவையும் பெரியம்மா, எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மாவோட அக்கா இவங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையும் பெரியம்மாவையும் ஸ்கூட்டியில் வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து இங்கே தான் எல்லாம் ஒன்றா இருந்தோம். மதியம் லஞ்சு வந்து வெளியே ஆர்டர் பண்ணி எல்லாருமே இங்கே தான் வச்சு சாப்பிட்டோம். எதை வேணாலும் சமாளிச்சிடலாம், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துச்சுன்னா அதை மட்டும் நம்மளால் சமாளிக்கவே முடியாது.
என்ன பண்ணாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இவன் தொட்டில் ஞாபகம் வந்துருச்சு இவனுக்கு. காலை நேரத்தில் ஃபுல்லாக வந்து தொட்டிலில் தான் தூங்குவானா, தொட்டில் ஞாபகம் வந்துருச்சு. அதை இது பண்ணிக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தான். எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி புது இடம் பாருங்களேன், எங்கள் அம்மாவை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். யார்ரா இவங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். புது இடங்கிறதுனால அப்படியே அழுதுகிட்டே இருந்தான். மாறி மாறி ஒவ்வொருத்தர் முகத்தையாக பார்த்துட்டு இருந்தான். யார்ரா அது புதுசாக இருக்காங்களே சொல்லி மாறி மாறி பார்த்துட்டு இருந்தான்.
இங்க வா, அதுதான் கீழே விழுது.
என்னோட அக்கா பொண்ணோட கல்யாணம் தான், வர்ஷினிக்கு தான் கல்யாணம். பிருந்தா கல்யாணத்தோட எல்லாம் வந்திருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க கல்யாணத்துக்கு தான் எல்லாருமே இப்போ ஊருக்கு போயிருக்கிறாங்க. வயசானவங்க மட்டும்தான் இங்கே அருப்புக்கோட்டையில் இருந்தாங்க. நாங்களுமே இது முடிச்சுட்டு அப்படியே வந்து ரூமுக்கு போய் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து இதுக்கு போக வேண்டியதான், கல்யாண மண்டபத்துக்கு போக வேண்டியதான். நாங்கள் இருந்தது பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணி. கல்யாணம் இப்போ நடந்தது பார்த்திங்கன்னா கோச்சடை. கிட்டத்தட்ட 1 hour வந்து ட்ராவல் டைமு. ஆதிரன் அழுதுகிட்டே இருந்தானா ஒரு இதில் வந்து எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பாவம் கண்ணை மூடிட்டு வீர் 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 வீர்னு அழுதுகிட்டே தான் இருந்தான். பாருங்கள், இதில் கூட அழுதுகிட்டே தான் இருக்கிறான். சரி கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. எதுக்கு அழுகுறான்னு சொல்லி அவனுக்குமே தெரியலை. பிருந்தா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டா. வாங்கம்மா கிளம்பலாம், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டா. அதனால் சரின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பிட்டோம். நமக்கே பெரியவங்களுக்கு வெயில் தாங்க முடிய மாட்டேங்குது. ஆனால் அந்த அளவுக்கு இருக்குது. ஏசி காரில் தான் வந்தோம், அப்பயும் கூட முடியலை. காலையில் அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு. நைட்டு பார்த்தோன்னா நல்லா மழை, மதுரையில் சரியான மழையாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம் கோச்சடைக்கு போகிறதுக்கு. கார் கிடைக்கல. அதனால் நாங்கள் 3 பேர் ஒரு ஆட்டோவில் போனோம். மாப்பிள்ளையும் பிருந்தாவும் ஒரு ஆட்டோவில் வந்தாங்க. பிருந்தா மாப்பிள்ளையும் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. அவன் வந்து ஆதிரனுக்கு வந்து வயிறு பசிச்சிச்சு போலக அழ ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லிவிட்டு அங்கே தோசை சுட்டுட்டு இருந்தாங்களா, அவங்கள்ட்ட வந்து சின்னதாக ஊத்தப்பம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சமையல் மாஸ்டர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து சின்னதாக ஊத்தப்பம் போட்டு கொடுத்தார். அதை வச்சு அவனுக்கு விளையாட்டு காட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டிகிட்டு இருந்தேன். அவன் நல்லா விரும்பி சாப்பிட்டான். அது என்ன சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் தான். சாப்பிட்டு முடிச்சோன்னே அவங்க அம்மா வந்தோடனே திரும்ப முதல்லேருந்து ஆரம்பிச்சிட்டான் அழுகிறதுக்கு. அதுதான் சொல்லிட்டு இருந்தேன், இவ்வளோ நேரம் ஒழுங்காக தான்டா இருந்த நீ என்னை பார்த்தோன்னே ஏன் இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
சாப்பிட போகிறாங்க.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். நான் கல்யாணத்துக்கு போய் எதுவுமே எடுக்க முடியல. அது வந்து ஒரே அழுக, பாவம் அவனுக்கு உடம்பு வேற சரியில்லையா, ஒரே அழுக, ஒய் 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 ஒய்னு அழுதுகிட்டே அழுது தீத்துட்டான். கடைசி பிருந்தாவே வந்துட்டு எரிச்சல் பட்டுறா, இம்மா என்னால் முடியலம்மா, ரொம்ப அழுதுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. பாவம் அவனாலையும் சமாளிக்கவே முடியல. ரொம்ப இது அவனுக்கு கோல்டு வேறையா, அவனுக்கு வந்து இது பண்ணவே முடியலை. அவனுக்கு வந்து தொட்டில் ஞாபகம் வந்துடுச்சு அவனுக்கு. அத்தை வீட்டில் போய் தூங்க வச்சோம்ல, தொட்டிலில் தூங்குனா நல்லா தூங்குனான். அதுக்கப்புறம் திருப்பி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அவனுக்கு அந்த தொட்டில் ஞாபகத்திலேயே அழுதுகிட்டே இருக்கிறான். சின்ன குழந்தை தானே, தொட்டில் ஞாபகத்திலேயே அழுதுகிட்டே இருக்கிறான். நைட் வந்து பிருந்தா கூட படுத்துப்பான். காலை நேரத்துலாம் ஃபுல்லாக தொட்டிலில் தான் தூங்குறான். அதனால் அந்த ஞாபகத்தில் அழுதுகிட்டே இருந்தேன்னா என்னால் கல்யாணத்தில் போய் ஒரு ஃபோட்டோஸ் எதுவுமே என்னால் எடுக்க முடியல. அவனை தூக்கிக்கிட்டே தான் நானும் அவரும் சமாளிச்சுட்டே இருந்தோம் ஒழிய எந்த ஃபோட்டோஸ் எதுவுமே நாங்கள் எடுக்கவே முடியலை. ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.